UTK channel சார்பாக உலகத்தமிழனின் குரல் திருவாரூர் கோ கீதாவுடன் கதைக்கலாம் வாங்க. அழகாபுரி அப்படிங்கிற ஒரு நாட்டில் குலோத்துங்கன் அப்படிங்கிற ஒரு அரசன் ஆண்டு வருகிறான். அவனுக்கு இரண்டு கண்களும் தெரியாமல் போயிடுது. பார்வை தெரியாததால் ரொம்ப மனசு கஷ்டப்படுறான். அந்த ஊரில் உள்ள எல்லா வைத்தியரையும் கூப்பிட்டு வந்து பார்க்குறாங்க, பக்கத்து ஊர்லேருந்து கூப்பிட்டு வந்து பார்க்குறாங்க. ஆனால் அவனுடைய பார்வை வந்து திரும்ப கிடைக்க மாட்டேங்குது. அப்போது அந்த அரசன் என்ன பண்ணுறான்னா, ஒரு தண்டோரா போட்டு அந்த ஊரில் உள்ள குடிமகன்களுக்கெல்லாம் ஒரு செய்தி சொல்கிறான். யார் ஒருவர் அரசனுடைய கண்களை திரும்பவும் பார்வை கொண்டு வராங்களோ அவங்களுக்கு அந்த ராஜ்யத்தை எழுதி கொடுத்து விடுவார் அந்த அரசர். அதோடு இல்லாமல் அவருடைய மகளையும் அவனுக்கு மனமுடிச்சு வைப்பார்னு சொல்லி ஒரு தண்டோரா போட்டு ஊரெல்லாம் சொல்லிடுறாங்க. நிறைய பேர், நிறைய வைத்தியர்கள், பெரிய பெரிய அறிஞர்கள், இளைஞர்கள் எல்லாரும் போய் போய் அரசருக்கு கண்ணுக்கு வந்து மருந்து ஊற்றுறாங்க, நிறைய வைத்திய முறைகள் செய்கிறாங்க. ஆனால் அவருக்கு எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. அப்போது ஒரு ஆடு மேய்க்கிற சிறுவன் அவன் என்ன செய்கிறான், ஒரு வாலிப வயது அடையிறான். அதாவது ஒரு இருபத்தி ரெண்டு வயது இருபத்தி மூணு வயது வாலிபனாரான். அவனுக்கு ஒரு ஆசை வருது. ஏன்னா அவன் தினம் தினம் அந்த ஆடுகளை மேய்க்கக்குள்ள அங்கே உள்ள மூலிகைகள், அங்கே உள்ள செடிகள், அதனுடைய மகத்துவம் இதெல்லாம் அவனுடைய தாத்தா கிட்டேருந்து கேட்டு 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 தெரிஞ்சுக்கிட்டு அதில் அவனுக்கு நிறைய ஆர்வம் உண்டு. அதனால் என்ன செய்கிறான், ஒரு நாள் திடீர்னு போய் அந்த அரசவையில் இருக்கிற மணியை பிடிச்சி அடிக்கிறான். எல்லாரும் ஓடி வந்து பார்க்குறாங்க. ஒரு இருபத்தி மூணு வயது இள இளைஞன் இருக்கான். நீ என்ன பண்ணுற அப்படின்னு கேட்கும்பொழுது, நான் வந்து ஆடு மேய்க்கிற ஒரு வேலையை தான் நான் செய்கிறேன், ஆனால் அரசருடைய கண்ணை என்னால் திருப்பி பார்வையை கொடுக்க முடியும் அப்படின்னோடனே சரின்னு சொல்லிவிட்டு ஒரு காலகட்டம் கொடுக்குறாங்க. இருபத்தி ஒரு நாட்கள் நேரம் கொடுக்குறாங்க. அந்த இருபத்தோரு நாட்களுக்குள்ளே அவன் திரும்பி வந்து அரசருக்கு கண்ணை கொண்டு வரணும், பார்வையை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு அவர் போகிறான். போகும்போது அவன் என்ன பண்ணுறான்னா, எப்போவுமே மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு ஆடுகளை மேய்ச்சிட்டு இருக்கும்பொழுது அதுங்க கொடுக்குற அந்த சங்கேத ஒலிகள்லாம் இருக்குல்ல, மே அப்படின்னு கட்டினா அதுக்கு என்ன பொருள், இப்படி அவனுக்கு தெரியும். காட்டு வழியாக சஞ்சீவி மலையில் தான் அந்த அதனுடைய மூலிகை இருக்குன்னு அவனுக்கு தெரியுது. அதை எடுக்கிறதுக்காக அவன் போயிட்டே இருக்கான். அப்போது அங்கே ஒரு காட்டெருமை பேசுகிறது அவனுக்கு காதில் விழுது. என்ன ஒரு காட்டெருமை என்ன சொல்லுதுன்னா, இங்கே பாரு, இப்போ வந்து படுத்திருக்கான், ஆனால் இவனுக்கு எந்த பக்கம் போகணும்னு தெரியாமல் தவறான பக்கத்தில் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லுது. இவனுக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்குது. அப்போது ஒரு மரத்தடியில் அவன் படுத்திருக்கும் பொழுது அந்த மேலே வந்து ஒரு கூடு கட்டியிருக்கு ஒரு காகம். அதில் என்ன பண்ணுதுன்னா, ஒரு பாம்பு போய் அப்படியே அந்த முட்டைகளை சாப்பிட போகுது. அந்த பாம்பை அவன் வெட்டி போடுறான். அப்போ அந்த காக கூட்டம் திரும்ப வந்த பிறகு அது என்ன சொல்லுதுன்னா, அந்த காகம், உனக்கு இனிமேல் நீ வந்து ஓரளவுக்கு உனக்கு வந்து மிருகங்கள் பேசுகிற மொழி தெரிஞ்சிச்சுல, இனிமேல் உனக்கு எல்லா மொழியுமே உனக்கு புரியும், எந்த மிருகம் இன்னொரு மிருகத்தோட என்ன சங்கேத பாஷையில் பேசினாலும் உனக்கு தெரியும்னு சொல்லுது. உடனே சந்தோஷமாக போகிறான். அப்போ அவங்களுக்கு எல்லா இடத்துலையுமே அப்போது அப்போது அவனுக்கு என்ன தோணுதுன்னா, திரும்பவும் அந்த காட்டெருமை சொன்னதை நினச்சி பார்க்குறான். அப்போ தான் அவனுக்கு புரியுது, நீ தவறான வழியில் போகிறேன்னு சொல்கிறது அவனுக்கு புரியுது. சரி, அப்போ சரியான வழி எது எதுன்னு சொல்லிட்டு எந்த திசையில் போயிருந்தாலும் எதிர் திசையில் போகிறான். அப்படி போகும்பொழுது ஒரு பெரிய கழுகு என்ன பண்ணுது, ஒரு வேடன் வந்து வில்லால் அடிச்சுட்டு ஒரு ரெக்கை அடிபட்டு கீழே கிடக்குது. அதை எடுத்து அவன் அதுக்கு மஞ்சப்பத்து போட்டு அவனுக்கு அந்த மூலிகை மருந்தெல்லாம் அவனுடைய தாத்தா வந்து ஒரு மருத்துவராக இருக்கார், அதனால் அதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. அவன் போய் கொஞ்சம் மூலிகையை கொண்டு வந்து அதை பிழிஞ்சு அதை அந்த சாறு எடுத்து அதை வச்சோன்னா அதுக்கு நிறைய வலி குறையுது. அப்போ அந்த கழுகு என்ன சொல்லுதுன்னா, உனக்கு எப்போ உனக்கு ஒரு ஆபத்து வருதோ அப்போ நீ வந்து கழுகு ராஜா அப்படின்னு என்னை கூப்பிடு, நான் உனக்கு வந்து உதவி செய்கிறேன்னு சொல்லுது. சரின்னு சொல்லிவிட்டு அவன் சரியான திசையை நோக்கி போகிறான். அப்போது அங்கே ஒரு முனிவர் வந்து தவம் புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ என்ன செய்கிறான்னா, அந்த முனிவரை சுற்றி நிறைய கல் அதெல்லாம் இருக்குது. அவன் என்ன பண்ணுறான்னா, யாருமே இல்லைன்னு சொல்லிவிட்டு அந்த கல்லெல்லாம் எடுத்து போட்டுட்டு அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா மெழுகி வச்சு அவருக்கு தேவையான பழங்கள்லாம் எடுத்து வச்சு எல்லாம் செஞ்சு வைக்கிறான். உடனே அந்த முனிவர் வந்து கண்ணை முழிச்சு அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கேருந்து ஒரு காத தூரத்தில் ஒரு நெருப்பு ஆறு ஓடும், அதை தாண்டி தான் அந்த சஞ்சீவ மலை இருக்குது. அந்த சஞ்சீவ மலையில் தான் கண்ணுடைய பார்வையை கொடுக்குற அந்த மூலிகை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அவனும் சந்தோஷமாக அங்கே போகிறான். அந்த ஆறு பார்த்தா நெருப்பு ஆறாக ஓடிக்கிட்டு இருக்கு. அவனால் கிட்டக்கே நெருங்க முடியல. அப்போ தான் அவனுக்கு நினைவுக்கு வருது அந்த கழுகு சொன்னது. உடனே கழுகு ராஜா அப்படின்னு சொன்னோன்னா அந்த கழுகு அப்படியே பறந்து வருது. வந்தோடனே அந்த கழுகு மேலே ஏறி உட்காந்துட்டு அந்த அனல் பறக்காத அளவுக்கு உயரமாக போய் அந்த ஆற்றை கடந்து, நெருப்பாற்றை கடந்து அந்த சஞ்சீவ மலையில் போய் இறங்குறான். இறங்கினோன்னே அவனுக்கு தெரியுது எந்த இடத்துல மூலிகை இருக்குன்னு. எடுத்துட்டு திரும்ப அந்த கழுகு மேலே ஏறி திரும்ப வந்து அவன் இறங்கி, அப்புறம் அது அந்த கழுகு என்ன சொல்லுது, எனக்கு இதுக்கு மேலே என்னால் போக முடியாதுன்னொன்னே அங்கே இருக்கிற காட்டெருமைகள் மேலே ஏறிக்கிட்டு கொஞ்சம் தூரம் வரான். அவனுக்கு இந்த ஆடு மாடுகளோட அந்த தொடர்பு இருக்கிறதால அந்த காட்டெருமைகள் கூட அவனை ரொம்ப அருமையாக கொண்டு வந்து கொண்டு வந்து விடுது. உடனே அரசவைக்கு வரான். வந்தோடனே எனக்கு ம அப்போ வந்து பதினஞ்சு நாள் முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னும் ஆறு நாள் தான் இருக்குது. ஆறு நாட்களுக்குள்ளே அந்த மூலிகையை கொண்டு வந்த மூலிகையை புழிஞ்சு அரசனுடைய கண்ணில் ஊற்றிட்டு கண்ணை கட்டி வச்சிருக்கான். மூணாவது நாள் அரசருக்கு பார்வை தெரிஞ்சிருது. இருபத்தொரு நாள் முடியறதுக்குள்ளேயே அவன் என்ன பண்ணிட்டான், அந்த அரசனுடைய பார்வையை தெரிஞ்சு விட்டான். ஊரே உலகமே அப்படியே எல்லாரும் அந்த நாடே மகிழ்ச்சியாக கொண்டாடுறாங்க. அரசன் என்ன சொல்கிறான்னா, என்னுடைய ராஜ்யத்தை நான் சொன்ன வாக்குப்படி என்னுடைய ராஜ்யத்தை உனக்கு கொடுத்து என்னுடைய மகளை கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த ஆடு மேய்க்கிற அந்த பையன் என்ன சொல்கிறான்னா, அரசே, நீங்கள் உங்களுடைய பெருந்தன்மை எனக்கு நீங்கள் தரேன்னு சொல்கிறீங்க, ஆனால் நான் ஒரு ஆடு மேய்க்கிறவன், எனக்கு இந்த அரசவையை வந்து நிர்வகிக்கிறதுக்கோ இல்லை அரசியோட சரிசமமாக ஒரு வாழ்க்கை நடத்துறதுக்கோ எனக்கு மனசு ஒப்பாது. அதனால் நான் நீங்கள் எனக்கு திருப்பி தர இந்த அரசவையை, ஏன்னா இப்போ நீங்கள் வந்து முன்னாடி கண்ணே இல்லாமல் இந்த ராஜ்யத்தை நீங்கள் வந்து ராஜாவாக ஆண்டு வந்தீங்க, இப்போ என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கண்ணும் இருக்குது, அப்போ நீங்கள் உங்களால் இன்னும் சிறப்பாக இந்த நாட்டை பரிபாலிக்க முடியும். அதனால் நீங்கள் கொடுக்குற இந்த ராஜ்யத்தை நான் உங்களுக்கு திரும்பவும் அன்பளிப்பாக தருகிறேன். உங்களுடைய பெண் ரொம்ப அழகாக இருக்கா, அந்த இளவரசிக்கு நிறைய மாப்பிள்ளைகள் கிடைப்பாங்க, நல்ல ஒரு வரனை தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து திருமணம் செய்து கொடுங்கள், நான் அவளுக்கு சரியான ஒரு மாப்பிள்ளை இல்லை. இந்த அரசனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. அரசவையில் உள்ள மந்திரிகள்லாம் சொல்கிறாங்க இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்காதுன்னு. ஆனால் அந்த ஆடு மேய்க்கிற அந்த பையன் என்ன சொல்கிறான் தெரியும், தெளிவாக சொல்கிறான், தகுதிக்கு மேல் எதையுமே ஆசைப்படக்கூடாது. நான் இன்றைக்கி அந்த அரசர் வந்து இந்த ராஜ்யத்தை கொடுக்குறாருன்னு இந்த ராஜ்யத்தை வாங்கிட்டு இளவரசியை கொடுக்குறாரேன்னு நான் கல்யாணம் பண்ணிட்டு வாழ்க்கை பூரா என்னால் குற்ற உணர்வோடு வாழ முடியாது. நான் இந்த அரசனுடைய அரசவையில் இந்த ராஜ்யத்தில் இருக்கிற ஒரு சாதாரண குடிமகன், இந்த அரசனுக்கு கண்ணை கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பும் இருக்குது, நான் செஞ்சிட்டேன். அரசன் கொடுத்த அந்த ராஜ்யத்தை நான் அவருக்கே திருப்பி தருகிறேன். அந்த மகளை ஒரு நல்ல மணமகனுக்கு முடித்து வைக்குமாறு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த அரசருக்கு மனசே ஒப்பலை. அப்புறம் வேறு ஏதாவது உனக்கு வேணுங்கிறத கேளு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இந்த ஆடு மேய்க்கிறவன் என்ன சொல்கிறான்னா, எனக்கு ஒரு நூறு ஆடுகள் கொடுங்க, அப்போது அந்த நூறு ஆடுகளை நான் மேய்ச்சி என்னுடைய சந்தோஷமான வாழ்க்கையை, நிம்மதியான வாழ்க்கையை, சுதந்திரமான வாழ்க்கையை நான் வாழ விரும்புகிறேன். ஏன்னா காலையில் நான் அந்த ஆட்டை கொண்டு போவேன், அதை மேய விட்டுட்டு நான் ஒரு கல் மேலே உட்காந்துட்டு சந்தோஷமாக என்னுடைய இசைக்கு தகுந்த மாதிரி நான் வந்து இசைச்சு பா பாடுவேன், எழுதணுன்னா எழுதுவேன், இல்லை யாருக்கிட்டையாவது பாட்டு பாடணுன்னா பாடுவேன். அந்த மாதிரி என்னுடைய எனக்குன்னு ஒரு சுதந்திரம் இருக்கும். இந்த அரசவையில் அந்த சுதந்திரம் இருக்காது. அதனால் எனக்கு நூறு ஆடுகள் கொடுங்க அப்படின்னு கேட்டு அரசர் உடனே அவருக்கு நூறு ஆடுகளை கொடுத்து சந்தோஷமாக அந்த ஆடு மேய்க்கிறவன் போயிடுறான். இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு ஒருவன் வந்து தன்னுடைய நல்லபடியாக உடல்நலம் இருக்கும் பொழுது எதை பற்றியும் சிந்திக்க மாட்டான், ஆணவமும் அகங்காரமும் இருக்கும். ஆனால் அந்த அரசனுக்கு கண் பார்வை போனோன்னே தன்னுடைய அரசவையே கொடுத்தாலும் பரவாயில்லை, தனக்கு கண்ணு வரணும்னு நினைக்கிறான் இல்லையா? அதை நிறைய பேர் முயற்சி செய்கிறாங்க. ஆனால் தன்னால் முடியும் அப்படின்னு நம்பிக்கை வச்ச அந்த ஆடு மேய்க்கிறவன் தான் வந்து அதை அந்த போட்டியில் ஜெயிக்கிறான். அப்போ என்ன அர்த்தம்னா, நம்ம எப்போவுமே எல்லா நேரங்களும் என்ன செய்கிறோம், நம்மளால் இதை முடியாது, நம்மளுடைய தகுதிக்கு இது ரொம்ப அதிகமாக இருக்குது, நாம் ஏன் இதை போய் முயற்சி செய்யணும் அப்படின்னு நிறைய நேரங்களில் முயற்சியே செய்யாமல் அந்த காரியத்தை வெற்றி அடையக்கூடிய ஒரு காரியத்தையே நம்ம தோற்று போகிறோம். அதனால் ஒவ்வொருவரும் நம்மளால் இதை முடியும் அப்படின்னு நினச்சி அதற்குரிய பாதையில் நம்ம போய் உழைச்சோம்னா கட்டாயம் நமக்கு வெற்றி கிடைக்கும்.
அது மட்டும் இல்லை, நான் பிறருக்கு உதவி செஞ்சால் அந்த உதவி ஏதாவது ஒரு வழியில் நமக்கு திரும்ப வரும். அவன் அந்த கழுகுக்கு செய், இது ஒரு கதை, ஒரு கனவு கதை, ஒரு கற்பனை கதை. ஆனால் அதில் இருக்கிற அர்த்தம் என்னென்னா, நாம் யாரோ ஒருத்தருக்கு உதவி செஞ்சோம்னா அந்த உ உதவி நம்ம நிறைய நேரங்களில் சொல்லுவோம், நான் இவருக்கு இப்படி உதவி செஞ்சேனே, அவர் எனக்கு சரியான நேரத்தில் செய்யலையேன்னு. ஆனால் நீங்கள் ஒருவருக்கு செய்த உதவி உங்களுக்கு தெரியாமல் வேறு யாரோ ஒரு இடத்துலேருந்து உங்களுக்கு அந்த உதவி கிடைக்கும். அதுதான் வந்து அந்த மாடு மேய்க்கிற சிறுவனுக்கு கிடைத்தது. அதில் இந்த கதையில் உள்ள மாபெரும் தத்துவம் என்னென்னா, தகுதிக்கு மேலே ஆசைப்படக்கூடாது. அந்த அரசன் அந்த அரசவையை, அந்த ராஜ்யத்தை தரங்கிறான், தன்னுடைய மகளை தரங்கிறான். ஆனால் அந்த மாடு மேய்க்கிறவன் அதெல்லாம் தன்னுடைய தகுதிக்கு சரியானதல்ல, தன்னால் சந்தோஷமாக இருக்க முடியாது, தன்னுடைய சுதந்திரமான வாழ்க்கை தனக்கு கிடைக்காது அப்படின்னு அவனுடைய வாழ்க்கையில் போகிறான். இதுதான் வாழ்க்கைங்க. நமக்கு என்ன கிடைக்குமோ, நமக்கு என்ன தகுதி இருக்கோ அதை வச்சு நம்ம நிறைவோடு இருக்கணும். இல்லை எனக்கு இதுக்கு மேலே வேணும், எனக்கு வந்து இருபதாயிரரூவா சம்பாதிக்கும் போது எனக்கு ரெண்டு லட்ச ரூபா வேணும், ஐயோ எனக்கு ரெண்டு லட்ச ரூபா இல்லையே அப்படின்னு ஏக்கப்படுறது, இல்லை தகுதிக்கு மேலே ஆசைப்பட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முடியாது. அதில் கண்டென்டட் லைஃப், நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை சந்தோஷமாக நம்ம வந்து ஏற்றுக்கிட்டோம்னா, எப்படி அந்த ஆடு மேய்க்கிற சிறுவன் வந்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருக்கானோ, அதே மாதிரி நாமளும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும்.